தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் vergalaithedi Tamil media. மர்மங்கள் நிறைந்த mathikettan solai. இந்த உலகில் பல விஷயங்கள் விடை தெரியாத மர்மங்களாகவே உள்ளது. அதற்கு எந்த விளக்கமும் அறிவியல் பூர்வமாக கொடுத்தாலும் சந்தேகம் தீர்ந்த பாடில்லை. சரி, இப்படிப்பட்ட மர்ம தேசங்கள் அல்லது மர்மமான இடங்கள் நமது தமிழ்நாட்டில் இருக்கிறதா என்று தேடிய பொழுது நமது தமிழ்நாட்டில் மர்மங்களுக்கு குறைவில்லாத ஒரு இடம் இருப்பது தெரிய வந்தது. அந்த இடத்தை பற்றி தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். அதனால காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். mathikettan solai. ஒரு அரசாங்கமே இந்த கம்பி வேலி தாண்டி சென்று பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளார்கள் என்று எச்சரித்து ஒரு அறிவிப்பு பலகையை வைத்துள்ளார்கள் என்றால் அந்த இடத்தை பற்றி நீங்களே யூகித்துக் கொள்ளுங்கள். சரி, இந்த இடம் எங்குள்ளது என்று பார்த்தால் கொடைக்கானல் உள்ள பேரிஜம் பகுதிக்கு அருகில் உள்ள பன்னிரண்டு கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள காடுதான் இந்த mathikettan solai. இந்த காட்டிற்குள் சென்ற யாருமே இதுவரை திரும்பியதில்லை. இதற்கு பல காரணங்களை கூறுகிறார்கள். அதில் ஒன்று, இந்த மூலிகை காட்டில் திகைப்பூண்டு என்கிற ஒரு வகை மூலிகை உள்ளதாகவும் அந்த மூலிகையை மிதித்துவிட்டால் அதை மிதித்தவரின் மதி, அதாவது அறிவு மழுங்கி அவர் அந்த காட்டை விட்டு வெளியேற வழி தெரியாமல் அந்த காட்டிலேயே உயிர் போகும் வரை சுற்றி கொண்டிருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. தெரியாமல் தப்பி தவறி காட்டுக்குள் நுழைந்தவர்கள் மதிகெட்டு வந்த வழி தெரியாமல் சாப்பாடு தண்ணீர் இல்லாமல் அலைந்து திரிகிறார்கள். அப்படியே அதையும் மீறி வெளியில் வந்தாலும் அவர்களுடைய போதை, அதாவது கிறுகிறுப்பு மட்டும் குறையவே குறையாது. சில பேர் இந்த mathikettan solaiயில் ஒரு விதமான பூநாக பூக்கள் இருப்பதாக சொல்கிறார்கள். அந்த பூக்கள் பூத்து அதன் பின்னர் வாடி கீழே உதிர்ந்துவிடும். அப்படி விழும் மலர்கள் மண்ணோடு மண்ணாக மக்கி போய்விடும். அப்பொழுது ஒருவித வாசம் பரவும். அந்த வாசம் வருடம் முழுவதும் வீசிக்கொண்டே இருக்கும். இந்த வாசனையை கொஞ்ச நேரம் முகர்ந்தாலே போதை கலந்த மயக்கம் ஏற்பட்டுவிடும் மனிதர்களுக்கு. அந்த மயக்கம் மனிதர்களை தூக்கி போட்டு பந்தாடும். அப்புறம் எங்கே இருக்கிறோம், என்ன பண்கிறோம் என்பதே அவர்களால் தீர்மானிக்க முடியாது. இத்தனைக்கும் காரணம் பூ நாகப்பூ என்று கூறப்பட்டாலும் அப்படி ஒரு பூவே கிடையாது என்கிறார்கள் தாவரவியல் ஆய்வாளர்கள். அதனால் mathikettan solaiயில் மதிகெட்டு போவதற்கு என்ன காரணம் என்ற மர்மம் நீடித்து கொண்டே இருக்கிறது. தமிழ் திரைப்படமான குணா திரைப்படம் யாவரும் அறிந்ததே. குணா திரைப்படம் என்றாலே ஒரு உண்மையான காதல் காவியம் என்பது மட்டுமே நினைவுக்கு எட்டும்.
குணா திரைப்படத்தின் படப்பிடிப்பு முழுவதும் கொடைக்கானலில் இடம்பெற்றது. இதனால் அவ்விடத்திற்கு குணா குகை என்ற பெயர் பெற்ற சுற்றுலா தலமாக உருவெடுத்துள்ளது. கொடைக்கானலை சுற்றி பார்க்க வரும் ஏராளமான மனிதர்கள் இந்த குணா குகை சென்று வருவது உண்டு. கொடைக்கானல் இயற்கையோடு எழில் மிகுந்து காணப்படுவது. குணா குகைக்கு அருகில்தான் இந்த பெரிஜாம் என்ற ஏரி நூறு வருடங்களாக இருந்து வருகிறது. அந்த ஏரிக்கு அருகில்தான் நாம் இவ்வளவு நேரம் கூறிய அந்த mathikettan solai என்ற மர்மமான காடு இருக்கிறது. கொடைக்கானலில் உள்ள மக்கள் இச்சோலைக்கு செல்ல அனுமதி இல்லை என்றும், மீறி சென்றால் மரணம் நிச்சயம் அல்லது நாம் யாரென்று மறந்து மதி கலங்கி நிலைக்கு தள்ளப்படுவோம் என்றும் கூறுகிறார்கள். இதுபோன்ற திடுக்கிடும் தகவல்களை மிகுந்த அச்சத்துடன் வெளியிட்டார்கள் மதிகெட்டான் சோலைக்கு அருகிலுள்ள மக்கள். இந்த காடு சூரிய ஒளியும் உள்ளே செல்ல விடாமல் தடுப்பது போன்று மரங்கள் ஒன்றை ஒன்று பின்னிக் கொண்டிருக்கும். இந்த சோலையை மக்கள் கிறுக்கு காடு என்றும் கூறுகிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் மக்கள் தன்னிடம் பேச ஒருவரும் இல்லை என்றாலும் வாழ்க்கையை வாழ்ந்திட முடியும். ஆனால் ஒருவரால் கைபேசி இல்லாமல் வாழ இயலாது. இதுவே இக்காலகட்டத்தின் விதி. இதுபோலதான் mathikettan solai தனிமை மற்றும் சிக்னல் இல்லாத காரணங்களால் சூழப்பட்டு அன்றாட தேவைகள் முடக்கப்பட்டுள்ளதால் மனிதர்களுக்கு பைத்தியம் பிடிப்பது போல் தோன்றும் என்பது இயல்பு. இது ஒரு ஆராய்ச்சியின் உண்மையும் கூட. சித்தர்கள் வாழ்ந்த காலத்தில் இருந்து இன்று வரை mathikettan சோலையில் ஒரு முருகன் சிலை இருப்பதாக தகவல் கிட்டியது. ஆனால் இன்று வரை மனிதர்களின் கைகளுக்கு அந்த சிலை பிடிபடவில்லை. சோலையில் உதிரும் பூக்களின் நறுமணம் மிகவும் வலிமை வாய்ந்தது. அம்மணம் எங்கும் நீங்காமல் சோலையிலேயே சுற்றி கொண்டிருக்கும் வாசனையினால் மனிதனின் மதி மயங்குகிறது என்று கூறுகிறார்கள். இந்த சோலைக்கு உள்ளே சென்றவர்கள் மரணமடைந்தோ அல்லது மதி கலங்கியோ அந்த காட்டுக்குள்ளேயே அலைந்து திரிந்து இறந்து விடுகிறார்கள் என்று கூறுகிறார்கள். எது எப்படியோ இந்த mathikettan solai இன்று வரை ஒரு விடை தெரியாத மர்ம தேசம்தான். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.